ஒரு வீடு இருவாசல் அப்படின்னு ஒரு திரைப்படத்தோட பேரு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கோயிலோட கருவறைக்கு எப்பவும் ஒரு வாசல் அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்ல. கோயில்ல இரண்டு வாசல்கள் கொண்ட கருவறைகள் இருக்கிற மாதிரியான அமைப்புகளும் தமிழ்நாட்டுல சில கோயில்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட கோயில்கள்ல ரொம்பவே முக்கியமானதுதான் Kumbakonam சாரங்கபாணி திருக்கோயில். இந்த கோயிலுக்கும் மகர சங்கராந்திக்கும் முக்கியமான தொடர்பு உண்டு. வாங்க இந்த கோயிலோட மகிமைகளையும் அற்புதங்களையும் தரிசிப்போம். பொதுவா கோவில்ல தேர் இருக்கும். ஆனா இறைவனுடைய கருவறையே தேரோட தோற்றத்திலேயே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அபூர்வம். பிரம்மாண்டமான சக்கரங்கள் கொண்ட அந்த தேர், அதன் இரு பக்கங்கள்லையும் இரண்டு வாசல்கள். ஒரே நேரத்துல ரெண்டு வாசல்களும் எப்பவுமே திறந்திருக்கிறது இல்ல. 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு வாயில் மூட மறுவாயில் திறக்கும். இதெல்லாம் அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான தலம்தான் Kumbakonam ஸ்ரீ Sarangapani Perumal கோயில். திவ்ய தேசங்கள்ல 12வது திவ்ய தேசமாக இந்த கோயில் கருதப்படுது. இங்க இருக்கிற பெருமாளுக்கு ஆழ்வார்னு பேரு, ஆழ்வாருக்கு பிரான்னு பேரு. இறைவனுக்கு பக்தனோட திருநாமம், பக்தனுக்கு இறைவனோட திருநாமம். இறைவனோட திருப்பெயர் ஆராவமுத ஆழ்வார். திருமழிசை ஆழ்வாருக்கு திருமழிசை பிரான் என்று பெயர். அந்த அளவுக்கு பக்தனும் இறைவனும் கலந்து இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் இது. அப்படி இல்லைன்னா உரிமையோட திருமழிசை ஆழ்வார் பெருமாள்கிட்ட கோவிச்சுக்குவாரா? அப்படி பக்தன் கோவிச்சுக்கிட்டதும் பகவான் தான் பதறி எழுவாரா? திருமழிசை ஆழ்வார் நீண்ட தூரம் நடந்து வராரு இந்த தலத்துல இருக்கிற பெருமாளை சேவிக்கிறதுக்காக. பெருமாள் சயனக்கோலத்துல காட்சி கொடுக்கிறார். நம்மை போன்ற சாதாரண பக்தனா இருந்தா பெருமனை கன்னத்துல போட்டு பெருமாளே அப்படின்னு கும்பிட்டுட்டு வந்திருப்போம். ஆனா ஆழ்வார் ஒரு கவிஞர் இல்லையா, அதனால கவித்துவமா யோசிக்கிறார். அட, இந்த பெருமாள் எப்படி சயன கோலத்துல எப்பவுமே இருக்காரு, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ அற்புதமா ஒரு பாடல் பாடுறார். நடந்த கால்கள் நொந்தனவோ, நடுங்க ஞாலமேனமாய் இடந்த மெய் குலுங்கவோ, விலங்கு மால்வரை சுரம் கடந்த கால் பறந்த காவிரிக்கரை குடந்தியுள்ள கிடந்தவாறே எழுந்திருந்து பேசு என்று பாடினார். பொதுவாகவே இறைவனோட திருக்கோலங்கள் மூன்று. ஒன்னு நின்ற கோலம், மற்றொன்று கிடந்த கோலம், மூன்றாவது அமர்ந்த கோலம். சயன கோலத்துல இருக்கிற பெருமாளை பார்த்ததும் ஆழ்வாரோட கவியுள்ளம் நீர் ஏன் படுத்திருக்கீர் என்று கேட்டு அதுக்கு அவரே ஒரு பதிலையும் சொல்றார்.
பெருமாளே, நீர் பல அவதாரங்கள் எடுத்தீர். ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் தேசம் விட்டு தேசம் நடந்து சென்றீர், விண்ணும் மண்ணும் அளந்தீர். அதனாலெல்லாம் உமக்கு களைப்பு ஏற்பட்டு எப்போதும் சயனித்திருக்கிறீரோ என்று காரணமும் சொல்றார் ஆழ்வார். சரி, அத்துடன் விட்டாரா அப்படின்னா அதுவும் இல்ல. யார் யாருக்கெல்லாமோ நீ 1000 காதம் நடந்து சென்றீர், இதோ உம்மை காண்பதற்காக நான் வந்திருக்கிறேன், என்னிடம் எழுந்து வந்து பேசினால் குறைஞ்சா போகும் என்று உரிமையோடு கோபித்துக் கொள்ளுகிறார். பக்தனுக்கு பாவனை இருக்கலாம் என்றால் பகவானுக்கு இருக்கக்கூடாதா? அதுவும் பொல்லாத மாயக்காரனான அந்த திருமால் பக்தனுடைய பாவனைக்கு பதில் சொல்வது போல, என்ன கேட்டீர், எழுந்து வந்து உம்மிடம் பேச வேணும் அவ்வளவுதானே என்று கேட்டபடி தன்னோட சயன கோலத்தை விட்டு மெல்ல எழுந்து கொள்வது போல ஒரு பாவனை செய்தாராம். அவ்வளவுதான், ஆழ்வார் ஒரு கணம் அப்படியே திகைச்சிட்டார். தம்மால் பெருமாளின் சயன திருக்கோலம் கலைந்து விட்டது அப்படிங்கிற பரிதவிப்பு அவருக்குள்ளே எழுந்தது. உடனே அதை தடுத்து நிறுத்துறதுக்காக மேலும் பெருமாள் எழுந்து கொள்ளக்கூடாதேன்னுட்டு வாழி கேசவனே அப்படின்னு மங்களாசாசனம் செஞ்சுட்டார். இன்றைக்கும் பெருமாள் சயனத்திலிருந்து பாதி எழுந்து கொண்ட நிலையில தான் அந்த திருத்தலத்துல சேவை சாதிக்கிறார். இந்த தலத்திலேயே பாதாள அறையில இருக்கிறார் பாதாள சீனிவாசன். திருமலையிலிருந்து தாயாரோட திருவிளையாடல் புரியும் நோக்கத்துல இறைவன் குடந்தை பாதாள அறையில தங்கினார் அப்படிங்குது இந்த தலபுராணம். தாயார் இறைவனை தேடிக்கிட்டு இங்க வந்து சேர்ந்தார் என்றோ, வந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் அவளே மகளாக அவதரிக்கவும் திருவுள்ளம் கொண்டாருனோ இந்த தலபுராணம் சொல்லுது. அங்க தவமேற்றி கொண்டிருந்த ஹேமரிஷி அப்படிங்கிற முனிவருக்கு தாயார் மகளாக பிறந்தாள். அங்க இருந்த பொற்றாமரை குளத்துல ஒரு சிறு மழலையாக தோன்றினாள் தாயார். ஹேமரிஷி அவரை கண்டெடுத்து கமல மலர்களின் நடுவே தவழ்ந்தவள் அப்படிங்கிறதுனால கோமளவள்ளி என்று பேரிட்டு வளர்த்தார். கோமளவள்ளியும் திருமண பருவம் எய்தியதும் மகாவிஷ்ணுவே மணந்து கொள்ள வேண்டும் என்று தவம் இயற்றினார். தவத்துக்கு இறங்கிய மகாவிஷ்ணு தாயாரை மணந்து கொள்ள வைகுண்டத்திலிருந்து நேரடியாக இங்க வந்து சேவை சாதிக்க ஆரம்பிச்சார். வைகுண்ட வாசனான பெருமாள் எழுந்தருளிய காரணத்தால இங்கு ஆலயத்துல சொர்க்கவாசல் கிடையாது. காரணம், இதுவே வைகுண்டத்துக்கு இணையான ஒரு தலம். இங்குள்ள பெருமாளை என்றைக்கு தரிசித்து வழிபட்டாலும் வைகுண்ட ஏகாதசி என்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். பெருமாள் தாயாரை திருமணம் செய்துக்கிறதுக்காக தேர்ல வந்தார். அதுவும் சாதாரண தேர் இல்லைங்க, சூரிய தேர்ல வந்தார். இந்த தலத்துலதான் சூரியன் சாரங்கபாணி பெருமாளை வழிபட்டு தன் சாபம் நீங்க பெற்று தன்னுடைய முழு ஒளியையும் பெற்றார் அப்படிங்கிறது தலபுராணம். அதனாலதான் இந்த தலம் பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. சூரிய ரதம் அப்படிங்கிறதுனாலேயே இறைவனின் கருவறை தேரின் வடிவத்திலேயே அமைந்திருக்கிறது. அதே போல சூரியனின் வடதிசை தென் திசை பயணத்தை குறிப்பிடும் வகையில இரண்டு வாயில்கள் இந்த தேருக்கு உண்டு. ஒன்று தெற்கு நோக்கி நகரும் தட்சிணாயினம், மற்றொன்று வடக்கு நோக்கி நகரும் உத்தராயணம். மற்ற ஆலயங்களை போல நேரான வாயில் இந்த சன்னதிக்கு இல்ல. மாறாக இரண்டு வாயில்களும் இரண்டு பக்கவாட்டுல அமைஞ்சிருக்கு.
ஆடி முதல் மார்கழி வரையிலான மாதங்கள் தட்சிணாயனம், தை முதல் ஆனி வரையிலான மாதங்கள் உத்தராயணம். ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு வாசல் திறந்திருக்கும். இந்த ஆண்டின் உத்தராயண புண்ணிய காலம் தை மாசம் தொடங்குது. இதையொட்டி அங்க இருக்கக்கூடிய உத்தராயண வாசல் திறக்கும். பக்தர்கள் அந்த வழியாக சென்றுதான் பெருமாளை தரிசனம் செய்யணும். பெருமாளை அனுதினமும் தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிற நம் ஆர்வமும் தீரவே தீராது. எனவேதான் Azhwars இந்த பெருமாளை ஆராவமுதன் அப்படிங்கிற திருநாமமிட்டு அழைக்க ஆரம்பிச்சாங்க. பல்வேறு அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்த தலம்தான் Kumbakonam Sarangapani Perumal கோயில். இங்க இருக்கக்கூடிய சாரங்கபாணி பெருமாளையும் சரி, ஆராவமுத பெருமாளையும் சரி, நாம தரிசித்து வழிபட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்போதுமே அற்புதங்களால நிறைஞ்சிருக்கும். ஆனந்தமும் ஆரோக்கியமும் நம்மோடு இணைந்திருக்கும். முடிந்தவர்கள் ஒருமுறை Kumbakonam சாரங்கபாணி பெருமாளை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் எப்போதும் நன்மை நிலைத்திருக்கும்.